பாராளுமன்ற மரபுகள் தெரியாமல் பதவி பிரமாணத்தின் போது திமுக கூட்டணி உறுப்பினர்கள் அவையில் கூச்சலிடுவது அநாகரிகமானது என்றும், மோடி பதவி பிரமாணம் எடுக்கும்போது ஜனநாயக நெறிமுறைகளை மீறி கூச்சலிட்டது கண்டிக்கத்தக்கது என்றும் முன்னாள் எம்பியும் பாஜக மாநில துணைத் தலைவருமான vpduraisamy தெரிவித்துள்ளார்.
கூட்டணியை சேர்ந்து கொண்டு எனக்கு தெரிந்தவரை நான் நாடாளுமன்றத்தில் ஒரு 6 ஆண்டு காலம் பணியாற்றியவன் என்ற முறையிலும், 7 ஆண்டு காலம் துணை சபாநாயகராக இருந்தவன் என்ற முறையிலும், பதவி பிரமாணம் நேற்றைக்கு எடுத்துக்கொண்ட பொழுது கூக்குரலிட்டும் கூச்சலிட்டும் ஜனநாயக நெறிமுறைகளுக்கு எதிராகவும் தர்மத்திற்கு எதிராகவும் ஒரு சத்தம் போட்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களை நேற்றைக்கு தான் நான் பார்த்தேன். என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது நீட் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கள்ளக்குறிச்சி விஷச்சாராய பிரச்சனையாக இருந்தாலும் முதலில் மெம்பராக பதவியேற்க அனுமதிக்க வேண்டும். அதையெல்லாம் விட்டுவிட்டு நீட்டை பொறுத்தவரை உங்களிடம் நான் தெளிவாக சொல்லிக்கொள்வேன். நீட்டை பொறுத்தவரையிலும் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு பெண்டிங்கில் இருக்கிறது. உச்சநீதிமன்றம் சொல்வதை நாங்கள் கட்டுப்பட்டு செய்வதற்கு அமுல்படுத்துவதற்கு தயார் என்று மத்திய கல்வித்துறை HRD minister தெளிவாக பல முறை சொல்லியும் கூட அது லீக்கேஜ், கொஸ்டின் பேப்பர் லீக்கேஜ் ஆகியிருக்கிறது. அது சிபிஐ ஒரு பக்கம் ஆராய்ந்து கொண்டிருக்கிறது, உச்சநீதிமன்றத்தில் வழக்கும் நிலுவையில் இருக்கிறது. இந்த இரண்டும் சேர்ந்து என்ன உத்தரவு பிறப்பிக்கிறதோ அதை பாரத பிரதமர் தலைமையில் இருக்கின்ற மத்திய அரசாங்கம் கட்டுப்பட்டு நடைமுறைப்படுத்தும் என்பதிலே யாரும் அச்சப்பட வேண்டாம், சந்தேகப்பட வேண்டாம். நாங்கள் கேட்பதெல்லாம் இது ஒரு கருப்பு தினம் இன்றைக்கு.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.